mesha rasi அன்பர்களே, உங்களுக்கு சூரியன் ஏழுல வந்திருக்கார். காலபுருஷனோட ஏழாவது ராசி, உங்களுடைய ராசி காலபுருஷனோட முதல் ராசி, தலை, ஒரு தலைவர் மாதிரி. இதில் இந்த மேஷ ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நாலு பாதம், பரணி நாலு பாதம் அண்டு கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த சூரியனுக்கு பதிலாக கேது இங்கே வேலை செய்கிறது. முதல்ல இந்த மாதத்தில் உங்களுக்கான ராசியில் நாலு கிரகங்கள் ரொம்ப அருமையாக வேலை செய்கிறது. ஒன்று வந்து சூரியன், ரெண்டாவது குரு, மூணாவது செவ்வாய், நாலாவது கேது. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா, கடகராசிக்கு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியே பயிற்சி ஆகுது. அப்போது பொதுவாக இந்த மாதத்தில் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஏன்னா ஆறில் வேற கேது இருக்குது. ஆறில் கேது இருக்கிறது ரொம்ப நல்லது. வீடு வீடு அது சம்மந்தப்பட்ட வழக்குகள் அதெல்லாம் ஓடின்னு இருந்ததுன்னா இதுவாக இருக்கும். பொதுவாக இந்த ராசியில், மேஷ ராசியில் உத்தியோகஸ்தர்கள், அது தனியார் இதில் இருந்தாலும் சரி அண்டு அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கான ஊதியம், அதாவது ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அல்லது புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த புது வேலை கிடைக்கலாம். இது ஜீவன ஸ்தானத்தை வசதியாக்கும். வீடு வாங்கணும் அல்லது வீடு மாறணும்னு நினைக்கிறதுக்கு சான்ஸு இந்த மாதம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் வரும். உத்தியோக மாற்றமும் சிலருக்கு வரும். பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ராசிக்கு எட்டில் செவ்வாயோட வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போது எட்டாம் இடமெல்லாம் நமக்கு துர்ஸ்தானம் அது இதுன்னு சொல்லிடுவா. சுக்கிரன் அங்கே இருக்கும்போது பண விரயம், எதற்காக பண விரயம்னா ஆடை ஆபரணம் அண்டு கார் வாங்கிறது அந்த மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் மாணவர்களுக்கான நேரம் ஏழுல சு புதன் இருக்கு, ப்ளஸ் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எட்டுக்கு போகிறது. இது வந்து படிப்பை நன்னா தரும். வெளிநாட்டு படிப்புகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. வயோதிகர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு பர்சன் சொல்கிறோமே, அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ உடம்பு ரீதியான நாள்பட்ட வியாதிகள் குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் நாலுல போகிறார், நாலுல போயிட்டு இந்த சூரியனை பார்க்கிறார். ஓகே, அதனால் ஒரு நோய் ரொம்ப நோ நோய் இருந்தால் அதற்கான புது வைத்தியம் கிடைக்கும், அது தீர்றதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இந்த மாதம் மேஷ ராசியில் இருக்க வாழ்க்கை. அண்டு மற்றபடி பொதுவாக இந்த மாதங்கிறது பெருமையாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது தீர்றதுக்கான நூறு பர்சன்ட் வழி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு புதுசாக வீடு வாங்குகிற ஐடியா, அல்லது புதுசாக நம்ம வீடு இடம் மாறணும், அல்லது வீட்டை விற்கணும், நாள்பட்டு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் நன்னா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, பொதுவாக இந்த மாதத்தில் மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரம் அவங்களுக்கு கேதுவால் நன்மை நடக்கிறது. அதே போல் பரணி நட்சத்திரத்துக்கு ராகு அண்டு சுக்கிரனால் நன்மை நடக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு செவ்வாய் அண்டு சூரியனால் நன்மை நடக்கிறது. இந்த கிரகங்களுடைய தன்மை அமைப்புகளை கொண்டு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி அடையும். ஒரே ஒரு விஷயம், உங்கள் ர நட்சத்திரத்திலேருந்து எண்ணிண்டு வாங்கும். உங்கள் நட்சத்திரத்திலேருந்து இப்போ அஸ்வினின்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், பரணினா பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், ப அந்த மாதிரி எண்ணின்னு வரும்போது உங்கள் நட்சத்திரத்திலேருந்து ஜென்ம நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரம், அது அது உங்கள் நட்சத்திரம், அதிலேருந்து மூணாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஞ்சாவது நட்சத்திரம், அதுக்கப்புறம் ஏழாவது நட்சத்திரம். இது அப்படியே மூ ஒன்று அப்படிங்கிறது பத்து, மூணு அப்படிங்கிறது பதினாலு, ஏழு அப்படிங்கிறது இருபத்தஞ்சு. அந்த மாதிரி ஒன்பதால் வகுத்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி வர்ற நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. சந்திராஷ்டமம் பற்றி கவலைப்பட வேண்டாம், பெருசாக படுத்தாது. இந்த மாதம் யாருக்குமே சந்திராஷ்டமம் படுத்தாது. அதுக்கு பதிலாக உங்கள் நட்சத்திரத்துலேருந்து எண்ணி வர மூணாவது நட்சத்திரம், ஒன்றாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு படுத்தும். மற்றபடி நார்மலாக நன்னா இருக்குது. வீடு வாங்குகிற யோகங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு கை இப்போ கை கூடுற நேரம். திருமண முயற்சிகள்ல அவ்வளோ இதுவாக இல்லை, சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் அப்படியே இழுத்தடிச்சுட்டு இருக்கலாம். மற்றபடி பாக்கி எல்லாமே நன்னா இருக்கும். ஆரோக்கியம் நன்னா இருக்கும், செல்வ வளம் நன்னா இருக்கும். நாராயணா. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன். ஓகே, வேல்மாறல் படிக்கலாம், முருகனை வழிபாடுறது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு நல்லது. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.